நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு நல்ல சொசைட்டியில் நல்ல ஃப்ளாட் சிஸ்டத்தில் வாழ்கிறாங்க. இவங்களுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ஆனால் ஒரு ஃப்ளாட் டம்மியாக வச்சுருக்காங்க, வெஸ்ட் ஃப்ளாட்டை. கிழக்கு ஃப்ளாட்டில் வாழ்கிறாங்க. கிழக்கு ஃப்ளாட்டில் தென் கிழக்கில் எல்லாமே எழுதுங்க, புரிகிறதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்டை பிரித்து சொல்கிறேன், நான் பார்த்ததே சொல்கிறேன். தென் கிழக்கில் மருமகளுடைய பெட்ரூம், அதாவது ஒரே மகன் ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு இவங்க திருமணம் பண்ணிட்டாங்க, பெங்களூரில் வாழ்ந்து. தென்கிழக்கில் இவங்க ம மகனுக்கு ரூம் கொடுத்துருக்காங்க. ம மகனும் மருமகளும் தென்கிழக்கில் இருக்காங்க. அந்த தென்கிழக்கில் அந்த ரூமுக்கு தென்கிழக்கில் ஒரு பால்கனி. அந்த தென்கிழக்கில் ரூம் இருந்து அதுக்கு டாய்லெட் பாத்ரூம், அந்த ரூமுக்கு தென்மேற்கு. மத்திய கி தெற்கில் சமையலறை. அந்த சமையலறையில் பிளாட்ஃபாரம் கல் கருப்பு, கேஸ் கருப்பு, தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி. என்ன பிரச்சனை இருக்கும்? எது கூப்பிட்டுருப்பாங்க எனக்கு? வடமேற்கு வாசல். அப்பாவுடைய room centre of south, centre of south. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டோரேஜ் ரூம். எதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க? நான் சொன்னேன், என்னப்பா வீட்டில் அம்மாவுக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை இருக்கா? ஆமாம் அப்படின்னாங்க. அந்த மகன் சொல்கிறான், ஆமாம். இதில் ஒரு பெரிய விஷயம், இவங்க மாமாவுக்கு நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக கன்சல்டண்ட்டாக இருக்கேன். என்ன சொன்னேன் நான்? அப்பா உனக்கு பெண்கள் தானா எல்லாமே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. ஆஹா, எப்படி சொன்னீங்க அப்படின்னா, நீ தென்கிழக்கில் போய் படுக்கிறியேப்பா, அதுலேயும் தென்கிழக்கில் பால்கனி இருக்குது, தென் அந்த ரூமுக்கு தென்மேற்கில் டாய்லெட் இருக்குது, நீ கெ கிழக்கில் கால் வச்சு மேற்கில் தலை வச்சு படுக்கிற, உனக்கு எல்லாமே பொண்ணாக தான் பொறுக்கும். ஏனென்றால் சுக்கிரன் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரன் சுக்கிரன் சேரும் பொழுது ஆண் வாரிசு உருவாகிற அந்த எக்ஸ் ஒய்ல பிரச்சனை உருவாகும்.
வை வை தான் எல்லாமே. ஆமாம் சார், எனக்கு ரெண்டு பெண்கள் தான் அப்படின்னாரு. ஓகே. அவங்க அப்பாவை கேட்டேன், உங்கள் பொண்ணு ஊரில் இல்லை, வெளியே கொடுத்துருக்கீங்க. ஆமாம் சார் அப்படின்னா. உங்களுடைய வீட்டில் கிட்டத்தட்ட நாலு பேர் வேலை செய்கிறாங்க சாப்பாடுக்கு. ஆமாம். உங்கள் மருமகள் உங்கள் பேச்சை கேட்கல, இந்த அம்மா பேச்சை கேட்க மதிக்கவே மாட்டேன்றா அப்படின்னா. எப்படி சார் மதிப்பாங்க? இவங்களுக்கு ரூம் வந்து ரெண்டாவது ஃப்ளா ஃப்ளாட் இருக்குல்லையா பின்னால், அதில் மாற்றி விடுங்க. ஐயோ, அதை ஃப்ளாட்டில் மாற்றி விட்டா இவ வந்து அங்கே போய் பூரா நாள் படுப்பாளே, இங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டேன். இவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஏசி ஓடுது, ரூம்லேருந்து வெளியே வர மாட்டேன்றா, அங்கேயே பாத்ரூம் இருக்குது, குளிக்கிறா, புது ட்ரெஸ்ஸு போடுறா, வெளியே போகிறா, சுற்றுறா அப்படின்னு தான்றான். எந்த வீட்டிலையும் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் மருமகள் வர நேரம் வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பெண்ணுக்கு தென்கிழக்கில் ரூமை கொடுக்கக்கூடாது. அது வந்து பல பிரச்சனையை கொடுக்கும். இரண்டாவது, உங்கள் சமையல் மேடையில் பிளாட்ஃபார்ம் கல் சிவப்பு அல்லது ஆஃப் ஒயிட், ப்ரௌன் அல்லது மஞ்சள் கலராக இருக்க வேண்டும். கருப்பு கலர் வாட்டர் எலிமெண்ட்டை காட்டும். அக்னேய மத்திய ஸ்தானத்தில் வாட்டர் எலிமெண்ட் இருந்தால் விவாதங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சமையல் மேடைக்கு தென்கிழக்கில் வாஷ் மிஷின், தொட்டி, இந்த பாத்திரம், எச்ச பாத்திரம், டீ பாத்திரம் எல்லாமே அதில் கழுவுறதுக்கு இருக்குது. அதை வந்து வடக்கு திசையில் மாற்றுங்க அப்படின்னு. இதெல்லாம் மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனாலும் மருமகள் ரூமை விடவில்லை. சார், நான் கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நான் இந்த ரூமில் இருக்கேன், நான் எதுக்கு என் ரூமை விடணும்? இப்போ நான் சொன்னேன், சந்தோஷமாக வாழணும்னா இந்த கம்பெனி ஓனராக நீ மாறணும்னாமா ரெண்டாவது ஃப்ளாட்டில் போறியா பின்னால்? ஆ போயிடுவேன், ஓனராக மாற்றிடுவாங்களா? நீ தானடி இவங்கெல்லாம் செத்து போயிட்டா கோடிக்கணக்கில் சொத்து உனக்கு தானே வரும் அப்படின்னு. இவங்க செத்து போயிருப்பாடு வரும், இல்லை நிப்பிய கழுத்தை நெருக்கி சாமிச்சிடலாமா? சிரிக்கிறது ஆரம்பிச்சிட்டா எல்லாரும். எதுக்கு இந்த மனம், நீ பின்னால் போ. ரெண்டாவது ஃப்ளாட்டில் வட மேற்கில் மாற்றிட்டேன். ஒரு மாதத்துலேயே பாதி சண்டை குறைஞ்சிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா, யார் அவருடைய மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
குஸ்ஸா கம் ஹோ கயா உஸ்கா. நான் என் மருமகள் நல்லவளாக மாறிட்டா, என் மருமகள் நல்லவளாக மாறிட்டா. அதே மருமகள் தான் இடம் மாறின உடனே மனிதனுடைய மூளை வேவ் லென்த் எல்லாமே மாறும். அதனால் வீட்டில் அது உங்கள் வீடு இருந்தாலும் சரி, என்னுடைய வீடு இருந்தாலும் சரி, தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. மருமகளுக்கு தென்கிழக்கு ரூமை கொடுக்கக்கூடாது. வடமேற்கு ரூமை கொடுக்கணும். சந்தோஷமாக வாழ்வாங்க. குழந்தைகள் சீக்கிரம் பிறக்கும், விவாதம் இருக்காது. இந்த மாதிரி மாற்றிட்டு இன்னைக்கு இவங்க சந்தோஷமாக இருக்கிற போல நீங்களும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் வர மருமகளுக்கு வடமேற்கில் ரூமை கொடுங்க. அந்த ரூமில் ரொம்ப கலர் இல்லாமல் ஆஃப் ஒயிட் கலரை வைங்க. சமையலறைக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.